உங்களையும் உங்களோட வியூவர்ஸ் என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ம்
நம்ம இங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கான்செப்ட்ஸ் வைஸ் வெரைட்டிஸ் வைஸ் நிறைய ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு.
ம்
20-25 வெரைட்டி உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிரும்.
ஓகே ஓகே.
10-15 கடை நீங்க போகவே வேண்டாம். வெறும் ஒரு தடவை நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியை விசிட் பண்ணாவே போதும். ப்ளஸ் இன்னைக்கு இந்த நம்ம டூர் வீடியோல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பில்லிங்லேருந்து இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து எப்படி வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டி ஆகி எப்படி வந்து ஹோல்சேலர்ஸ் ரீசேலர்ஸ் அவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க.
ம் ம்
நியூ பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணணும்னு இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்காக கூட இங்கேருந்து நம்ம கிட்டேருந்து எவ்வளோ முடிகிற அளவுக்கு நம்ம எவ்வளோ வசதி அவங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்து தன்னோட சொந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம்.
ம்
ப்ளஸ் பார்சல் எல்லாமே இங்கே நம்ம கிட்ட பேக் ஆயிருக்கு.
ஆ
இது எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பில்லிங் டிபார்ட்மெண்ட் இங்கே தான்.
ஓ, இதுதான் பில்லிங் டிபார்ட்மெண்ட்டு.
ஆமாம், இது உங்களுக்கு பில்லிங் டிபார்ட்மெண்ட்.
ஆ ஆ
இந்த பில்லிங் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே டிஸ்பேச்சும் ஆகும்.
ஆ
டிஸ்பேச் ஆன பிறகு ஃபுல்லாக ஒரு இந்த மாதிரி.
ஓ, இப்போ இதெல்லாம் வந்து பார்சலுக்கு ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்ல எப்படி ஸ்கேன் ஆகும் அந்த மாதிரி ஸ்கேன் எல்லாம் ஸ்கேன் ஆகி அப்புறமா பில் ஆகி பில்ல உங்களுக்கு எல்லாமே கிளியர் அண்ட் கட்டு ஃபுல்லா நீங்க எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதோட இன்ஃபர்மேஷனோட கிளியரா உங்களுக்கு சொல்லிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஓ, எல்லாம் பார் கோடோட எல்லாமே இதாயிருது.
ஆமா ஆமா, எல்லாமே பார்சல் இந்த மாதிரி தான் ஆகும் சார்.
இப்போ இது மாதிரி தான் பார்சல் ஆகுங்களா? ஆ
நீங்க எது கேட்டிருக்கீங்களோ உங்களுக்கு முன்னாடி தான் எல்லாமே பார்சல் ஆகும்.
ஆ ஆ
பார்சல் நம்ம அங்கே போய் சேர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் 10 நாள் நான் சேஃபாக சொல்கிறேன்.
ம்
ஆனால் 4-5 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அங்கே போய் சேர்ந்துடும் ப்ராடக்ட்.
இப்போ வியாபாரிங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல்னா 50 சாரீஸு 100 சாரீஸ் கட்டுலாம் எடுக்க தேவையில்லைங்க. கேமராமேன் அப்படியே க்ளோஸில் வாங்க பாருங்க. ப்ளவுஸ் ஒரு கட்டு எடுத்துக்கிறாங்க ஒரு கஸ்டமர். பார்த்தீங்கன்னா லைவாக வந்து சாரீஸ் ஒன்று எடுத்துருக்கிறாங்க, சால் எடுத்துருக்கிறாங்க. இது மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாம்.
எல்லாமே மிக்ஸ் ஐட்டம் கூட எடுக்கலாம்.
இது மாதிரி கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பார்சல் பார்க்கலாம் நம்ம. இது வந்து பேக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயும் பாருங்க சாரீஸ் தான் இருக்கு. ஃபுல்லாகவே இது மாதிரி தான் வந்து பார்சல் உடனுக்குடனே எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேல்யூ பார்சலும் வந்து பாருங்க அழகாக ரெடி பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க அழகாக பார்சல் வந்து எடுத்துட்டு அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பில்லிங் செக் பண்றாங்க.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே உங்களுக்கு ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் ரேட்ல எவ்வளோ எப்படி கொடுக்க முடியுதோ, எப்படி தன்னோட சொந்த வியாபாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக வருமோ அந்த மாதிரி ஒரு ரேட் உங்களுக்கு கொடுப்போம் சார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஃபுல்லாக பாருங்க லைவாக வந்து மேலேருந்து எடுத்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
லைவாக அங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து எடுத்து வந்துன்னு இருக்கிறாங்க.
கஸ்டமர் எடுக்க எடுக்க வந்து பாருங்க லைவாகவே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெனங்கா ஒரு 10-15 பீஸ் எடுத்துட்டு வராரு. பின்னால பாருங்க ஒருத்தர் காட்டன் சாரி எடுத்துட்டு வராரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் பார்சல் பாருங்க, பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்கு எல்லாமே வந்து.
பார்சல் எல்லாமே அங்கே ஆயிட்டு இருக்கு சார்.
இப்போ இங்க இந்த பார்சல் நீங்க அமுச்சு விட்டீங்கன்னா எத்தனை நாள்ல ரீச் ஆகும்? மேபி எல்லாம்
ரீச் நான் 7-10 நாள் நான் கொஞ்சம் சேஃபா சொல்றேன்.
ஆ 4-5 நாள்லயே வந்துடும்.
ஆனா 4-5 நாளுக்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆயிடும், வந்துடும் சார்.
ஆ
4-5 நாள்ல உங்களுக்கு வந்துடும்.
ஆ
நீங்க பர்டிகுலரா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எங்கேருந்து இருந்தாலும் நீங்க பர்டிகுலரா உங்களோட அட்ரஸ் ஒரு தடவை சொல்ல வேண்டியது இருக்கும்.
ம் ம் ஆ ஆ
அதை தவிர்த்து நாம கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி கூட ப்ரொவைட் பண்றோம்.
ஆ ஆ
40-60 இல்லைன்னா 70-30 அந்த மாதிரி ரேஷியோவில் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும்.
ம் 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 ம்
ஸோ தாராளமாக எந்த ஃபுல் அஷூரன்ஸ் நம்ம கொடுப்போம் சார்.
ம்
உங்களோட டோர் ஸ்டாப் கிட்ட உங்களோட ப்ராடக்ட் அங்கே போய் ரீச் ஆகிற வரைக்கும் எல்லா கிரெடிபிலிட்டி எங்களுக்கு தான் சார்.
ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பார்சல் செக்ஷன் எல்லாமே. ஆ ஆ
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே நம்ம பார்சல் பில்லிங் டிஸ்பேச்சிங் செக்ஷனாக ஆயிருக்கு.
ஆ
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ரிசப்ஷன் ஏரியா, ரிசப்ஷன்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இங்கே வந்து வெயிட் பண்ண சொல்லுவோம்.
ஆ ஆ
கஸ்டமர் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு அப்புறமா மேனேஜர் நம்ம இங்கே இருக்காரு, அவர் எல்லாமே கேட்பாரு, எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு வேணும், எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ண போறீங்க, நீங்க புதுசா இந்த வியாபாரத்துல இல்ல இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் சூரத்ல எங்கேயாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி, இந்த மாதிரி பல்வேறும் கேள்வியை கேட்ட பிறகு இங்க இருந்து மேல இருந்து உங்களுக்கு ஒரு தமிழ் ஆள் சேல்ஸ் பர்சன் இங்க இருந்து கொடுப்பாரு.
ம் ஆ ம் ஆ ம் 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 ம்
அவங்க கிட்ட இருந்து நீங்க ஹேண்டில் பண்ண சொல்றாரு.
அதாவது பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தமிழ் மட்டும் இல்லைங்க, கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லா லாங்குவேஜ் பர்சன் எதா இருந்தாலும் இங்கே லாங்குவேஜ் இருக்கிறாங்க. நீங்கள் ரிசப்ஷன் ஏரியாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து மேலேருந்து அந்த பர்சன் வருவாங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம லைவாக பார்க்கலாம்.
ஆமா சார்,
வீடியோ நம்ம கட் பண்ண கிடையாது, அப்படியே தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். நம்ம பின்னால் அப்படியே கேமராமேனும் வந்துட்டு இருக்கிறாரு. செக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் செக்ஷனே நீங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டிஸ், பெட்டிகோட்ஸ், ஃபிளார்ஸ், அஸ்டர்ஸ் அந்த மாதிரி வரப்போகுது.
ஆ ஆ
நான் நம்மளோட வியூவர்ஸ் கொஞ்சம் மன்னிப்பை சொல்லிடுறேன், ஏன்னா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் ரஷ்ஷாகவும் கொஞ்சம் டிஸ்அரேஞ்ச்மெண்ட்டாகவும் இருக்கலாம்.
ஆ ஆ
ஸோ அவங்களுக்காக நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு நைட் சூட் ஐட்டம்ஸ் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ஆ
ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல உங்களுக்கு நைட்டி ஐட்டம் கூட இருந்தால் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க.
ஓ, நைட்டி ஐட்டம் இருக்கு.
ஆமா, காட்டன்ல.
இப்போ இதுவுமே எல்லாமே ரேட்டு எல்லாமே ஒட்டி வச்சிடறாங்க இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா, இதுல
ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் எல்லாமே ரேட்டு எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கு சார் பார்கோட் சிஸ்டம்ஸ்ல.
ஆ ஆ
ஏன்னா நாளைக்கு எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா நீங்க ரீட்டைலரோ ஹோல்சேலரோ யாருக்காக வந்தா கூட ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு நாங்க ப்ரொவைட் பண்ணோம்.
ம் ஓகே ஓகேங்க.
நம்ம கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடுல இருந்து ஒரு 3000 கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருந்து இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அந்த கஸ்டமர்ஸ் வைஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாரும் 3000 5000 கஸ்டமர்ஸ் நம்ம பொதுவா தமிழ்நாடுல இருந்து இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அவங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் ம்
ஜாஸ்தியா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா அப்ராட்ல கூட நம்ம தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஜெர்மனி, பர்லின், மொரிஷியஸ் அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அப்ராட்ல கூட நம்ம கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ம் இப்போ நேரில் வந்தால் இது மாதிரி பிரித்து பார்த்து நீங்கள் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி கூட வாங்கலாம்.
ஆமா ஆமா, தாராளமா நீங்களே கேமரால பாத்துக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
கஸ்டமர் இருக்காங்க. கஸ்டமருக்கு நீங்க பாத்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் ஒரு ஒரு காமிச்சுன்னு இருக்கிறாங்க.
ஆ அப்போ பாருங்க.
அவங்க ஃபுல்லா பாருங்க, தொட்டு எல்லாமே ஓபன் பண்ணிட்டு அவங்களுக்கு முன்னாடி எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறாங்க.
ம் ஆ ஆ
ஸோ நெக்ஸ்ட் இதுல பார்த்தீங்கன்னா சுடிதார் ஐட்டம் கூட நம்மகிட்ட இருக்கு.
ஆ செக்ஷன் வேறுலாம் இது எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் செக்ஷன் வேறையாக மென்ஷனாக இருக்கு.
சுடிதார் ஐட்டம்ஸ்ல ஆமா எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கு.
ஆ ம்
ஃபுல்லா டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்.
ப்ளஸ் இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் கூட உங்களுக்கு வேணும்னா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ஆ.
பாருங்க,
ஃபுல்லாக சுடிதார் ஐட்டம்லாம் எவ்வளோ வெரைட்டி இருக்குங்க.
சுடிதார் ஐட்டத்துல ஒரு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 125, 145 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து நம்மகிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ம். ஃபுல்லாக பேக் டைப்புனாலும் சரி இதுனாலும் சரி எல்லா வெரைட்டியும் இருக்குங்க.
ப்ளஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஜென்ரலாக தான் நம்ம எடுத்து போகிறோம். இதனோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் ஒரு வீடியோவில், அதையும் பாருங்க.
ஆமாம் சார்.
இப்போ இது என்ன செக்ஷனுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா துப்பட்டாக்குன்னு ஒரு தனி செக்ஷன் சார்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், கம்மியாக அதுக்குன்னே ஒரு தனியாக செக்ஷன் வச்சுருக்கோம்.
துப்பட்டாலாம் கம்மியாக தான் ஓடும், அதுக்குன்னே இவ்வளோ செக்ஷன் வச்சுக்கிறீங்களா? ஆ ஆ
ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் நம்ம கஸ்டமர் யாராச்சும் பார்த்துருப்பாங்க, ஆடியன்ஸ் ஏதாச்சும் நினைக்க போகிறாங்க.
ஆ ம் ஆ ம்
அதுக்கு முன்னாடியே நான் ஒரு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ
ஒன்று மட்டும் உறுதி சார், 10-15 கடை நீங்கள் போகவே போகாதீங்க.
ம் ஆ
கிரெடிபிலிட்டியாக அஷூரன்ஸாக இந்த கம்பெனி உங்களுக்கு ஃபுல்லாக வேலை செய்யும், ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும்.
ம்
எங்களோட முன்னே நோக்கம் என்னன்னா சார், ரெண்டாவது வாட்டி ரிப்பீட்டாக நம்ம கிட்ட கஸ்டமர் வரணும், அவ்வளோதான்.
ம்
ஒரு ஓப்பனாக சொல்கிறேன் சார், ஒரு தடவை வாங்கிட்டு ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு ஃப்ராட் பண்ணிட்டு மிஸ்லீட் பண்ணிட்டு அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது சார்.
ம் ம் ம்
இந்த ஐட்டம், இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா blouse item, blouse sections plus அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்.
ah ஆ
இதுக்குன்னு பொதுவாக நம்ம வீடியோ போட போகிறோம்.
வெப்சைட் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். ஆ ஆ
ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கலாம் சார்,
இதனோட வீடியோ லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்க.
டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறோம் சார்.
ஜென்ரலாக வந்து ப்ளவுஸ் வந்து என்ன ரேட்லேருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது?
ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்ஸ்டிச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 20, 30, 35, 25 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருது.
ம் ம் ஆ
ரெடிமேட் பிளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 85, 45 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருது சார்.
ம் ம் ம்
அதை தகுந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கூர்த்திஸ்ல கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
கூர்த்திஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லா அதிகபட்ச இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு இதுல கிடைக்க போகுது.
ம்
ஃபுல்லா ஸ்டாக்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டே இருக்கலாம், எவ்வளோ மெயின்டைனா ஃபுல்லா உங்களுக்கு ஆயிருக்குன்னு நீங்க பார்த்துட்டே இருக்கலாம்.
ம் ம்
இந்த மாதிரி பொதுவாக நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக நாங்கள் மெயின்டைன் பண்ணிருக்கோம்.
ம்
3 பீஸ் சூட்டோ இல்லை 2 பீஸ் சூட்டோ இல்லை உங்களுக்கு வெறும் டாப், வெறும் கூர்த்திஸ், அப்பர் பாட்டம் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிடும்.
ம். இப்போ இதுவுமே எல்லாம் ரேட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க. ஆ குர்த்திஸும் எல்லாமே ரேட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமாம்,
ஃபுல்லாகவே எல்லாம் எவ்வளோ டிசைன்ஸ் எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க குர்த்திஸ்லாம்?
கூர்த்திஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்றேனே கவுண்டே பண்ண முடியாது சார்.
ம் ம் ம்
400, 500 அது மேலே டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது மேலே தான் இருக்க போகுது.
ஆ ஆ
ஸோ நீங்கள் தாராளமாக அமேசானில் பார்க்குறீங்களோ இல்லை இ காமர்ஸில் எங்கே வேணாலும் நெட்டில் எது வேணாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு இருக்கிறீங்களோ எல்லாமே நம்ம கிட்ட உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம் ஆ ம் ம்
நல்ல மேனுஃபேக்சரிங் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி சார்.
ம். ஆ, இது என்ன செக்ஷனுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சைடில் அவ்வளோவா ஓடாது.
ம்.
ஆனால் அங்கே கூட ஓடுற மாதிரி கொஞ்சம் ஹாஃப் சாரீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம அந்த ஐட்டம்ஸ்ல ஹாஃப் சாரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஐட்டம் நம்ம இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஐட்டம்.
ஆ. ம். ம்.
அங்கே கூட இப்போ எல்லாரும் வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
பாருங்க, சில்க்ல தான் உங்களுக்கு ஒரு தடவை ஓப்பனே பண்ணிட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ம். ஓ, லெனங்கா, கவுன், இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே எல்லாமே.
ஆமாம், இந்த செக்ஷன் ஃபுல்லாக உங்களுக்கு இது லேங்காலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 700 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருது.
இது என்ன ரேட்ல இருந்தனா லெனங்காலாம் ஸ்டார்ட் ஆகும்? ம். ம்.
பாருங்க, பாட்டம் வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேர் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். பாருங்க சார், லேங்கால நான் நிறைய ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் Kesaria Textile Company தமிழுன்னு சேனல் ஒன்று இருக்கு, அதில் நானாக தான் பேசின்னு இருக்கிறேன் சார்.
ம்.
ஸோ அந்த சேனல்ல நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லேங்கா நான் அவங்க கிட்ட காமிச்சேன் நான் நம்ம வியூவர்ஸ்க்கு. ஸோ அவங்க சொல்றாங்க லேங்கா இது நம்ம ஊர்ல அவ்வளோவா லேங்கா எல்லாரும் ஆமா வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஓவறது இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு இப்போ எல்லாம் வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதுவும் வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வீடியோ கால் மூலியமா இது பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து காமிக்கணும்னு இது இல்லைங்க. பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க.
ஆமா,
அது காமிச்சா ஒரு வீடியோவே ஆகி போயிரும் போலக்கு. நம்ம டைமிங் வந்து இது ஒரு ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதாக தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். ஓகே, நான் அடுத்த செக்ஷன் போகலாமா?
அடுத்த செக்ஷன் சார் நம்ம ஸ்ட்ரைட்டாவே போயிட்டே இருக்கலாம்.
ஆ.
அடுத்த செக்ஷன்ஸ்ல எல்லாமே நம்ம கிட்ட இந்த பாட்டம் வேர் லெகிங்ஸோ அந்த மாதிரி பாட்டம் வேர் செக்ஷன் கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
ஆ. ஆ. ஓ, பாட்டன் வேர் எல்லாமே.
பாட்டம் வேர் லெகிங்ஸ் எல்லாமே அந்த மாதிரி கொஞ்சம் நைட் சூட் பேட்டர்ன்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் கான்செப்ட்ஸ்ல கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
ஆ. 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 ஆ.
நீங்க பார்த்துட்டே இருக்கலாம்.
இப்போ இது என்ன செக்ஷனுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பாந்தி பிரிண்ட் செக்ஷன்.
ஆ.
இந்த செக்ஷன்ஸ்ல நீங்க கொஞ்சம் நம்ம அந்த ராஜஸ்தான் டேஸ்ட், அந்த ராஜஸ்தானோ இல்லை Gujarat தோ அந்த பர்டிகுலராக நம்ம சவுகார்பேட்டை வண்ணார்பேட்டை சென்னையில் இருக்குது.
ஆ. ஆ. ம். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சைடுங்கான கொஞ்சம் நல்ல அவங்க எதிர்பார்ப்பா டேஸ்ட் வைப்பாங்க.
ம்.
அந்த டேஸ்ட் கூட நம்ம கிட்ட இருக்கு சார்.
ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்டுக்கான துணியும் நம்மகிட்ட இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம்
தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே எல்லா ஸ்டேட்டுமே இருக்கு.
ஆமாம்.
இது என்ன எம்ப்ராய்டிங்?
இது பார்த்தீங்கன்னா டைட் எம்ப்ராய்டரி கான்செப்ட்ஸு.
ஆ.
பாருங்க, இதுக்கு நம்ம வீடியோ நம்ம சேனல்ல நம்ம போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், போட்டிருக்கிறோம்.
ஸோ அங்கே போய் கீழே கொடுத்துருங்க சார், பாருங்க சார்.
அதனோட லிங்க் நம்ம கீழே கொடுக்குறோங்க, பாருங்க. ஃபுல்லாக இது மாதிரி சாம்பிள்ஸ் டேபிள் இருக்குங்க. நீங்கள் லைவாக வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, இது மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க.
ப்ளஸ்ஸு லைவாக கூட வர முடியலன்னா கூட பரவாயில்ல சார், ஒரு தடவை நம்பிக்கை வைங்க சார்.
ம். ஆ. ஆ.
நம்ம வியூவர்ஸ்க்கு நான் தான் சொல்கிறேன், ஒரு தடவை நம்பிக்கை வச்சு நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் இங்கே வர முடியல, ரொம்ப காசு செலவு பண்ண அது இதுன்னு எக்ஸ்பென்சஸ் கூட நிறைய இருக்கு.
ஆ. ம். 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 ம்.
10,000 சிலது இங்கே வரும்போதே எக்ஸ்பென்ஸ் ஆயிருது சார்.
ஆமாம், மினிமம் ஒரு 10,000 15,000 தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்ப்பாங்க.
மினிமம் 15,000. ஆமாம் ஆமாம் ஆமாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சார்.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஆ.
இது என்ன செக்ஷனுங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
ஃபேன்சி காட்டன் செக்ஷனும் ப்ளஸ் இதுக்கே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா சூத்தி காட்டன் செக்ஷன் நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம்.
ம் இதனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷனில் கொடுத்துருக்குறோம், பாருங்க. நிறைய நம்ம பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து fancy wedding embroidering saree section இது வந்து பார்க்குறீங்க ஃபுல்லாகவே.
ஆமாம் சார், இப்போ
இதுவும் பாருங்க, நம்ம எதுவுமே எடுத்து வைக்கல. ஒரு கஸ்டமர் லைவாக வந்து பார்த்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்துட்டு போய்க்கிறாங்க.
கஸ்டமர் லைவாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் இது மாதிரி தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு. ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க. அடுத்த செக்ஷனுக்கு போயிட்டே இருக்கலாம். கேமராமேன் ஃபாலோ பண்ண.
அடுத்த செக்ஷன் கூட நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம்.
ஆ
சில்க் செக்ஷன்ஸ் நம்ம காஞ்சிபுரம் பட்டு புடவை பனாரசி அந்த மாதிரி ரேப்பே ஜக்கார்ட் அந்த மாதிரி எது தகுந்ததா அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் பர்டிகுலர் வீடியோ நம்ம போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
ஸோ வாட்ச் பண்ணுங்க.
இதனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, அதையும் பாருங்க ஃபுல்லாகவே.
ஆமாம்,
அடுத்து வந்து fancy Banarasi section.
Banarasi silk section அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நம்ம அந்த தமிழ்நாடு சைடில் நம்ம ஓடுற கான்செப்ட் தான் எல்லாமே.
ஆ ம் ஆ
ஹெவியான கான்செப்ட்ஸ் எது இருந்தாலும் இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜிங்கோ இல்லை ப்ளஸ் இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ஆ ஆ ம் ம் எல்லா வெரைட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நேம், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. 1005 ரூபா அவங்க வருது.
5 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பனாக தாங்க இருக்கும் நம்ம கேஷியர் டெக்ஸ்டைல்ஸில்.
ஆமாம் சார்,
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக எது வேணாலும் இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ரேட்டோட டேக்கோட தான் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் எடுத்த பிறகு ரேட்டு போடுறதெல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து ஓப்பன்லேயே தான் இருக்கும், ஃபிக்ஸ்லேயே தான் இருக்கும்.
ஆமாம். இல்லை அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை சார், எல்லாமே ஃபிக்ஸாகவே தான் ஓப்பன் ஆகும். ஆமாம் சார். ஸோ
இப்போ இவ்வளோ செக்ஷன் இவ்வளோ வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார்,
இப்போ வந்து ஆன்லைன்ல எப்படி நான் இப்போ ஃபோன் பண்ணேன்னா எத்தனை நாள்ல எனக்கு வந்து இந்த PDF file இதெல்லாம் வரும்? வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்றதுன்னா எப்படி அது?
ஆன்லைனில் வீடியோ கால் ஃபோன் பண்ணீங்கன்னா இப்போவே நீங்கள் வீடியோ பார்த்துன்னு இருக்கிறீங்க, இல்லைன்னா பார்த்து முடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு அவசியமும் இல்லை சார், ஒரு அவசியமுமே இல்லை.
ஆ ஆ ஆ
நீங்கள் வாங்கினா தான் நீங்கள் பேசணும், கால் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அவசியமும் இல்லை. பொதுவாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இந்த இவ்வளோ பெரிய வியாபாரம் டெக்ஸ்டைலில் எப்படி நடந்துன்னு இருக்குது, இந்த துணி வியாபாரத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினீங்கன்னா கூட நீங்கள் ஒரு தடவை கால் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா கூட அவங்க கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஆமாம் சந்தேகம் இருக்க தான் செய்யும். 10,000 15,000 20,000த்துல கூட ஒரு பிஸ்னஸ் வந்துருதா, அதுல கூட ஒரு பிஸ்னஸ் சாத்தியமான்னு சொல்லிட்டு நிறைய கொஞ்சம் சந்தேகம் இருக்க தான் செய்யும்.
ம்
ஸோ உங்களோட எல்லா டவுட்டும் நீங்க கால் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கிளியரும் பண்ணிடுவாங்க சார்.
சரிங்க. இது வந்து பிரிண்ட் கேட்லாக் செக்ஷன். இதில் என்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன இருக்குங்க?
ஆமாம் சார். இதுல ரேஞ்சு பிரிண்ட்ல நம்ம கிட்ட வெரைட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா 61 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது லைக்ரா எல்லாமே.
ம் ம்
ஆனா கேட்லாகை பொறுத்து வர 200 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபாய் அங்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நல்ல ரேஞ்சஸ்ல உங்களுக்கு இருக்கு.
ம் ம்
சூரத்துல நம்மள மாதிரி ரேஞ்ச் ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க யாரும் சார்.
ஆ ஆ ஆ
ப்ளஸ் நம்மள மாதிரி குவாலிட்டியும் யாருமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க சார். அது மட்டும் உறுதி.
ம் ம்
ரேஞ்சஸ்க்கான டிஃப்ரென்ஸ் இருந்தால் ஒரு துணிக்கான குவாலிட்டிக்கான டிஃப்ரென்ஸ் கூட அங்கே இருக்க தான் செய்யும் சார்.
ம்.
ஸோ நீங்கள் கவலையப்படாதீங்க. கேட்லாக் ஐட்டமோ இல்லை பிரிண்ட்ல உங்களுக்கு பூனம் சாரி வேணுமா, சில்க் கிரேப் சாரி வேணுமா, வெயிட்லெஸ் வேணுமா, இல்லை பிராசோ வேணுமா, எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிடும்.
ஃபுல்லாகவே எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் நடந்து வந்ததே பார்த்தீங்கன்னா வந்து கேமரா வந்து கட் பண்ணுறது தான் நம்ம எடுத்துருக்குறோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்துருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா சார், ஆமா. ஏன்னா டூர் வீடியோ கொஞ்சம் லென்த்தா ஆயிடும்.
அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ். ஆ ஆ
இன்னும் கூட பாத்தீங்கன்னா நம்ம இதோட போகாது சார்.
ஆ
நம்மளுக்குன்னு ஒரு குடவுன் கூட இருக்கு, ஃபேக்டரி கூட இருக்கு.
ஆ ஆ
அங்கேருந்து கூட நீங்க பாத்தீங்கன்னா
ஆ ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கலாம்.
அங்கேருந்து ஆமா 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 தாராளமா இந்த மாதிரி லைக்ரா ஐட்டமோ இல்ல தானி ஐட்டமோ எல்லாமே நம்ம கம்பெனியோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் இதுவாக தான் இருக்குது.
ஆ ம் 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 ஆ ம்
ப்ளஸ் எல்லாமே இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸோ இல்லை சில்க் ரேப்போ டர்க்கி சில்கோ எல்லாமே பொதுவாக சிந்தட்டிக், குமாரி சிந்தட்டிக், நம்ம அங்கே தமிழ்நாடு சைடில் இருக்கிற அத்தனை சில்க்கும் உங்களுக்கு, அத்தனை பிரிண்ட் ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சிடும் சார்.
ஆ ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ நிறையா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இங்கே வந்துருங்க, வாங்க, அப்படி உள்ளே வந்துருங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் முதல்ல. ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறையா பேர் தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன டவுட் இருக்குன்னா வந்து வந்து லாங்குவேஜ் பிரச்சனை. அதுவுமே அண்ணனை வச்சு நாம் வந்து ஸ்டாஃப் மூலியமா எல்லாம் நிரூபணம் பண்ணியாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 4-5 பேர்த்துக்கு பக்கமாக தமிழ் ஸ்டாஃப் இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணாலும் தமிழ் ஸ்டாஃப் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்சலும் வந்து நம்ம லைவாகவே வீடியோவில் காமிச்சிட்டோம். எப்படி நீங்கள் பார்சல் பண்ணுறாங்க, எப்படி பில்லிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நம்ம காமிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோக்கு அப்படின்னு நிறையா வந்து பேர் கேட்டீங்க. என்னங்க சூரத்னா வந்து 50,000 எடுக்கணும், 1 லட்சத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, வெறும் 15,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாவே போதும் ஆன்லைனில். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வருது. இதில் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. ஃபுல்லாக வந்து எல்லாமே கிளியர் பண்ணிடுவீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், தாராளமாக எந்த ஒரு ஃபோர்ஸும் இல்லாமல் தாராளமாக ஃப்ரீ மைண்டாக நீங்கள் கால் பண்ணுங்க, இன்ஃபர்மேஷன் நீங்கள் எடுத்துருவீங்க சார்.
ஆ ம் ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது எல்லாம் பேசிக்கிட்டே போயிட்டாங்க, ஏதோ ரேட்டுலாம் சொல்லலை, சாரியோட கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. பாருங்க, இந்த செக்ஷன்ல இவ்வளோ சாரீஸ் இருக்கு. இதெல்லாம் நிறைய காமிக்கணும்னா ஏகப்பட்ட நேரம் ஆகும். இதனோட வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். செக்ஷன் வரியா பார்த்தீங்கன்னா பிரிண்ட் சாரீ செக்ஷனு, அதே மாதிரி காட்டன் சாரீ செக்ஷனு, பட்டு சாரீ செக்ஷன் வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோ இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு புரியல அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்க. அண்ணன் தான் பேசுவாருன்னுங்காதீங்க. நிறைய பர்சன் தமிழ் லாங்குவேஜ் இருக்கிறாங்க. தமிழ் மட்டும் இல்லைங்க, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஒரு லிஸ்ட் போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லா எல்லாம் இந்தியாவிலங்க, வேர்ல்டு ஃபுல்லா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.